ஏக்கா என்னக்கா இவ்வளோ மேலே சந்தேகமே வராத மாதிரி நிற்கிறாளுங்க? ம் ஏக்கா உண்மையாலுமே இவளுக்கு வந்திருப்பாளுங்களா என்னன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குக்கா. ம் ஏக்கா என்னதான் எனக்கு ஒன்றுமே புரியலையே. ம் இவ்வளோ எதுவும் பார்த்தா பார்த்துருந்தாக்கா நான் வந்து திட்டுவன்னு பயத்திலேயே இத்தனை நேரம் மூஞ்சில பேய ஆடி இருக்காது பார்த்துக்க. ம் இப்படி நல்லா தான் சிரிச்சிட்டு இருக்காளோ, நல்லா இருக்கிறவள்கிட்ட போயிட்டு நம்ம இது மாதிரி பண்ணீங்களா அது மாதிரி பண்ணீங்களான்னு கேட்டு அவளும் நம்ம சிண்டை பிடிச்சி ஆஞ்சி விட்டாலும் என்னக்கா பண்ணுறது? ம் ஏக்கா இப்போ என்ன பண்ணுறதுனே புரியலையே. ம் இருந்தாலும் கேட்போமாக்கா. ஏக்கா எட்டி கேட்டு தான் ஆகணும். இம்மா தூரம் அங்கே அம்மா கற்று கத்துன்னு கத்திப்புட்டு இங்கே வந்து பேச்ச மாத்திரா பாரு. இவ்வளோ சிரிச்சுக்கிட்டு இருந்தா இவ்வளோ தப்பு பண்ணலன்னு அர்த்தமாட்டி. ஏட்டி பைத்தியக்காரி அப்படி மட்டும் யோசிக்காதட்டி. ம் ஏட்டி நானும் கேட்குறேன். ம் நம்ம எல்லாம் வந்து இந்த வீட்டில் பிறந்த பொண்ணுங்களாச்சே, நம்மளை இவன் மவக்காரி தான் பணத்தை கட்டி இட்டுட்டு வந்திருக்கிறாப்பா. ம் வெளிநாட்டுக்கு இத்தனை ஐட்டமும் இங்கே வச்சிருக்கிறாங்களே. சரி ஆ சித்தி சாப்பிடுங்க. ம் மாலினி சாப்பிடு இன்னும் ஒரு வார்த்தை வருதா இந்த பஞ்சவர்ண முண்டத்துக்கு? ம் எப்படி நிற்கிறா பாரு பெரிய கெத்து கௌரவத்தில். ம் நம்ம மவனும் தான் போயிருக்கிறான் பாரினுக்கு, ரெண்டு பசங்களையும் அனுப்பி வச்சிருக்கிறான் நான். ம் என்னமே பாரினே தெரியாதுன்னு மாரி என்னென்ன ஆக்ஷன் போடுறா பாரு இவ. இதெல்லாம் பார்க்கறதுக்கு தாண்டி உங்கள் மாமக்காரன் என்னை திட்டிப்புட்டு அங்கே போய் உட்காந்து கிடக்குறாரு. ம் ஒரே வழியாக தான் சீனு போடுறாங்க உன் தம்பி வீட்டுலன்னு. ம் ம் நூறே இருந்தாலும் என் மவனும் என்னை கூட்டு போகிறதுக்காக இது சொல்லிட்டு நான் கேவலமாக போயாச்சு. எம்மா திமிரில் கெத்து கௌரவத்தில் நிற்கிறா பத்தியாவ. ம் எனக்கு ஒரே ஆத்திரம் தாங்கலட்டி. மாலினி என்னதான் பண்ணிவே தெரியாது, போய் கேட்குறியா இல்லை நான் கேட்கட்டா? அதை சொல்லு முதல்ல. சரி வாக்கா கேட்போம். அப்போ எவ தான் எட்டி பார்த்தா? ம் மூணு பேர் இங்கே நிற்கிறாங்க. என் பேர் அம்மா, அந்த அம்புஜ அம்மா, பங்கஜ அம்மா எல்லாரும். ம் இவ்வளோ மூணு நாலு பேர் தான் ஏதாவது பண்ணியிருந்தா பண்ணியிருப்பாளுவோ, இல்லைன்னா யார் பண்ணுறா? வேற எந்த பொம்பளை இருக்கிறா நம்ம ஆறு ஏழு பேரை தவிர? ம் சொல்லு பார்ப்போம். எக்கா இவ்வளோ தான் சொல்லியிருக்கணும். வா இன்னைக்கு என்ன ஆனாலும் ஆகட்டுமே. ம் எது உண்மை இல்லைன்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? ம் இதுக்கு என்ன இவ்வளோ கொண்டு அப்படி நம்மளை பார்த்து இருக்கட்டும் இருக்கட்டும், வாக்கா போய் கேட்போம். எக்கா கேட்கட்டா? என்னக்கா நின்றுக்கிட்டு இருக்கிற? நீ வா, நான் கேட்க போனால் அப்படியே நிற்கிறா பாரு செல்ல மாதிரி. ம் என்ன கோத்தி விட்டுட்டு அப்படியே ஓடுறதுக்கு திட்டம் போட்டா இருக்கு. ம் என்னத்த சொல்கிறது, இவளை நம்பி இறங்கலாமா வானாமனு வர தெரியலையே, பைத்தியம் முடியாச்சே இவ. ம் இவ பேச்சை கேட்டு நம்ம போய் கேள்வி கேட்டு ம் நாலு பேர் இருக்கிறதுக்கு நம்மளை வெளுத்து விட்டாலும்னா ஒன்றும் சொல்ல முடியாதே. ம் என்ன புருஷன்கிட்ட சொல்ல முடியுமா? ஆத்தாக்காரி எங்கே நிற்கிறா? ம் ஆத்தாக்காரி மட்டும் என்ன கேட்க போறா? இல்லாட்டி நீ தேவையில்லாத வந்து அவகிட்ட வார்த்தையை கூட தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு போறீங்களே, அப்போ அவள் அடிக்காத என்னடி பண்ணுவான்னு நம்மளே திருப்பி கேட்பா. ம் இவன் நமக்கு ஒரு சப்போர்ட்டாக வராத எட்ட நிற்கிறா பாரு, கேளு கேளுன்னு உசு பேத்தி விட்டுப்புட்டு இவன் என்னத்தை சொல்கிறது? எக்கா இங்கே வாக்கா பக்கத்தில் வரியா என்ன? அப்போ நீ வந்தாதான் கேட்போம். என்ன இவ போய் கேட்காம என்னைய வர கூப்பிட்டு நிற்கிறா? ம் இவ தான் எட்டி பார்த்தான்னு சொல்லி கேட்டு சொல்லிட்டு கிடந்தா. ம் அப்புறம் நம்மளை பிடிச்சி கூப்பிட்டு கிடக்கலாம். இருந்தாலும் போய் நிற்போம். ம் பயப்படுறா படுறதுக்கு கிட்ட போய் அவள்கிட்ட கேட்கறதுக்கு என்ன பண்ணிடுவாள் தான் இன்றைக்கி பார்க்கறது ஒரு கை. ம் என்னமோ எங்கெல்லாம் பார்த்தா இழிச்ச வாய் தெரியுமா, அது மாதிரி தெரியுது போல இருக்கு இவளுக்கு. ம் ம் இருக்கட்டும், இதே சாக்கில் இந்த பஞ்சவர்ணத்தை போட்டு ஒரு நொய்யி நொய்யி அடிச்சிடறான் பார்த்துக்க. ம் எம்மா திமிரு, கொஞ்சம் நஞ்சமாவது வீட்டுக்கு பெரிய நாத்தனா நடு நாத்தனா சின்ன நாத்தனான்னு ஒரு மரியாதை இருக்கா? மட்டும் மரியாதை. ம் என்ன என் தங்காச்சி நடு தங்காச்சி மாதிரி நானும் உங்ககிட்ட நாய் வாலாட்டுற மாதிரி ஆட்டிட்டு போவேன்னு நினச்சாலா? ம் அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் அஞ்சம்மா கிடையாது. ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த வர இருட்டி இவ ஒரு ஆள் சும்மா நொய்யி நொய்யின்னு பேச விட்றாளா? ம் வாக்கா வாக்கான்னுக்கிட்டு ம் ம் குரங்கு முகரைய வச்சுக்கிட்டு இவளை இப்போ கூட பிறந்ததுலேருந்து இவகிட்ட பெரிய இம்சையாக இருக்குது இவள்கிட்ட. ம் ஏதாவது ஒரு நிம்மதியை பேச விட்றாளா? ம் பேசையே விட மாட்டேங்கிறா. இருட்டி வரா கேளுட்டி வரா பைத்தியக்காரி வரேன் இருட்டி. ம் ம் ஏட்டி பயப்படுற? நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன உனக்கு பயம்? கேளுட்டி. ம் எவனு தான் இன்னைக்கு தெரியணும். ம் புருஷன் முன்னாடி ரூமில் அநேகம் பண்ணுவாங்க, அதை போய் எட்டி பார்க்குறாளோ பெரிய யமகண்ட ஜாதிவா. ம் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. எப்போ பாரு ஏழரை கூட்டத்துக்குனே இருக்கிறாளுங்க பைத்தியக்காரிங்க. ம் அடுத்த புருஷன் முன்னாடி என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு ஒட்டு கேட்கறது, ஒட்டு கேட்டுக்கிட்டு இப்படி ஊர் ஃபுல்லாக பரப்பி விடுறதுக்குனே தெரியுது ஒரு கூட்டம். என்னத்தை பண்ணுறது? ஏட்டி ம் ஏட்டி வாயை பொழந்துக்கிட்டு ஏன் வாயை பார்த்துக்கிட்டு இருக்கிற? கேளுட்டி. கேட்கறன்னு வந்தவ ஏன் அமைதியாக நிற்கிற? கேளு. இன்னைக்கு எவனு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி மொட்டை அடிச்சு கம்பளி சிம்பளி குத்தி கழுத மேலே தான் ஏற்றி அனுப்பணும் பார்த்துக்க. ம் எம்ம திமிரு இந்த மாதிரி மட்டமான வேலை பார்க்கறதுக்கு. ம் புருஷன் மண்டிக்குள்ள ஆயிரத்தெட்டு இருக்கும், அதை போய் எட்டி பார்த்துக்கிறாளா? எட்டி பார்த்தது இல்லாமல் சிரிச்சிருக்கிறா சிரிப்பு. ம் என் தங்காச்சிக்காரி அடி வாங்கினது அவளுக்கு அம்மா ஆனந்தமாக இருந்திருக்கும். ஆனந்தம். ம் என்னத்த ஆனந்தம் கண்டாலும் தெரியலையே. ம் அப்படி என்ன நாங்கள் பண்ணிவிட்டோன்னு தெரியலையே. என்னமோ வந்திருக்கிறாளோ ஒரு வீட்டுக்கு நல்லா வாழ வந்தேன் சாவடிக்க வந்தேன்னு புட்டு சாவடிக்க தான் வந்திருக்காளுவோ, வாழைய வைக்க வந்திருக்காளுவோ. ஆ வந்தவளை ஒழுங்கா ஒரு உபசரிப்பு இருக்கா? இவ்வளோ தூரம் கூட்டு வந்தவளோ சாப்பிட சொல்கிறாளுவளா, இல்லை தண்ணி குடிக்கன்னு சொல்கிறாளுவளா, அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு சொல்கிறாளுவளா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் நீங்கள் முடிவு கட்டுறது கட்டுறது தான். இங்கே பார்ட்டி மாலினி என் மானம் கட்டவளை கேளுட்டி. இத்தனை வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கிற என்னமோ வாயில கொழுக்கட்டையை வச்சு அழுத்தின மாதிரி நின்று இருக்கிறா பைத்தியக்காரி. என்ன எக்கா இவங்களுக்குள்ள சண்டை வாங்கிட்டு கிடக்குறாளுவோ, சாடையில் ஒன்றையும் கேட்குறாளுவோ என்னையும் கேட்குறாளுவோலாக்கா? ஏக்கா என்னக்கா பண்ணுறது இப்போ? ம் ஏக்கா எனக்கு வர பயமாக இருக்குது, ஆனாலும் நீ சிரிக்க சொல்கிற என்னத்த கலப்படோ தெரியல. இவன் என்னமோ வாயை பொழந்து நிற்கிற கேட்க வந்தவ. ம் அம்மா பயமா பயப்படுறா நமக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா பயப்படட்டும். என்னமோ எகுது எப்படி ஒரே ஒட்டு கேட்டு உளவு இந்த என்னது இந்தியாவோட உளவு ரகசியத்தை கண்டுபிடிச்ச மாரி பே சீனை போடுறாள் ஒரு அக்காளும் தங்காச்சும் சேர்ந்துக்கிட்டு என்னமோ பெரிய ரகசியம் காரி துப்புன கதை வீட்டில் உள்ள கதையை பற்றி பேசிக்கிட்டு அடிச்சுட்டு கிடந்தாளுவோ. அதை எட்டி பார்த்ததுக்கு என்னமோ இம்மா சிலுப்பு சிலுப்பிக்கிறாளுவோ. யாத்தி உன் வாயும் அடங்காத டீ, என்னது டீ உன்னை சொல்றதுன்னு தெரியல. இரு டீ, அவ தான் வந்து கேட்கறான்னு பார்ப்போம். ஏட்டிய சொல்லி சையா சாப்பிடுங்க டீ, என்ன நிக்கிறீங்களா? ம் சாப்பிடாம என்னத்தை பண்றீங்க? எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க டீ, சீக்கிரம் சாப்பிடுங்க. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம வந்து இங்கே குத்துக்கள் மாரி நிற்கிறோம். சொல்லி சேயான்னுக்கிட்டு என்னத்தை தின்னு தின்னு சொல்கிறாள் பற்றி அவ அவளோட. ம் அப்போ நம்ம யார் டீ? நம்மளாம் என்ன புறம்ப கட்டி ம் என்ன சும்மாவை கிடக்குறோம்? பார்ட்டி எனக்கு இருக்க இருக்க வயிற்றுச்சலாக இருக்குது, ஒழுங்கா கேட்கறே போய் என் கையில் உத வாங்குறியா? ஏக்கா இருக்க கேட்குறோம், மூஞ்செல்லாம் ஒரு பர்ஃபார்மன்ஸ்க்கு கொண்டு வந்தாக்கா கேட்கணும். செத்த கம்முன்னு இருக்கிறியா? என்னமோ வந்ததுலேருந்து நொய்யு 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 நொய்யின்ட்டு கிடக்குற. நான் கேட்கறத விட நீ கேட்கறதாக்கா இத்தனை நேரம் உரைச்சி போயிருக்கும். உரைச்சி என்னமோ பேசிக்கிட்டே கிடக்குற, ஆனால் ஒன்றுத்தையும் புரியலை. ம் இரு நானே கேட்குறேன். ஆமாம், ம் எங்கள் ரூமில் நானும் என் புருஷனும் சண்டை வாங்கிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அநேகம் பண்ணுவோம். எவ அவ வந்து என் ரூமில் எட்டி நின்று பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒட்டு கட்டு நின்னவ. ம் நல்ல ரத்தம் தான் ஓடுதா இல்லை சாக்கடை ஓடுதா? ம் நல்ல உள்ள எவளும் இதை பண்ண மாட்டாள் ஒட்டி. ம் எவ செஞ்சதுன்னு ஒழுங்கா முன்னாடி வாங்க தானா, இல்லைன்னா இதுக்குன்னு பெரிய பிரச்சனை பண்ணி விட்டுருவோம் நான் பார்த்துக்க. ம் என்னமோ கதை பேச வந்துட்டாளுவோ கதை. ம் எவ பார்த்தவ ஒழுங்கா வாங்கன்னு சொல்லிவிட்டான், பத்து வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ தானா வரல, நான் போய் மைய மந்திரம் வச்சு சாவடிச்சு போடுவோம், ரத்தம் வந்து வா எடுத்து கை கால் இழுத்து போய். ம் என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாளோ பாரு இந்த நாட்டில். ம் புருஷன் முன்னாடிக்குள்ள ஆயிரத்தெட்டு சங்கடம் இருக்கும், சலசலப்பு இருக்கும். ம் இதெல்லாம் எட்டி பார்க்குற அளவில் இவ எப்படியாப்பட்ட சென்மமாக இருக்கும். சீ, இந்த சென்மத்தெல்லாம் என் அண்ணன் தம்பியோ க கல்யாணம் பண்ணி கூட்டுக்கிட்டு வந்திருக்கிறானோ, என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலையே. ம் இதெல்லாம் ஒரு பொழப்பா? ம் நல்ல ரத்தம் தான் ஓடுச்சுன்னா வந்து நில்லுங்கட்டி முதல்ல. ம் என்னம்மா சிரிக்கிறாளுவோ க்ளோஸ் அப் விளம்பரத்துக்கு பேசுகிற மாரி. ம் இதெல்லாம் நல்ல பேச்சா இது? இல்லை இதெல்லாம் நல்ல செயலான்னு கேட்குறேன்.
எம்மாடி ஆட்டு அக்கா, எனக்கு இங்கே ஒரு பெரிய சண்டையே நடக்க போடு படுறக்கா. ம் உன் அவ்வளோ வாய் சும்மாவா இருக்காளா? ம் ஏக்கா, ம் யாரோ ஒருத்தவங்க நின்று ஒட்டு கேட்டுட்டு போனதுக்கு இப்படி வந்து மொட்டத்துக்கு பொட்டாம்பொழுவில் வச்சு கேட்டு கேள்வி கட்டு பத்து கேள்வி படமாக கொடுக்குறாள் உன் உன் மவக்காரி. இது நல்லா இருக்காக்கா? ஏக்கா என்னக்கா இது புள்ள பெற்று வச்சுக்கிற லட்சணம்? சி, இந்த மாதிரி லட்சணத்துக்குலாம் என்னட்ட பண்ணுவாங்களோ தெரியலையே. எப்படி தான் உன் மவளோ போய் மாமியார்கிட்டையும் மூட்டார்கிட்டையும் நாட்டனார்கிட்டையும் மாமா மாமனார்கிட்டையும் வா வாழ்றாள் ஒன்று தெரியலையே. ம் எப்படிப்பட்ட சென்மங்களை தான் எப்படி தான் பெற்று வளர்த்தியோ தெரியல. நம்ம அங்கே நிற்க தேவலட்டி வாங்கிட்டு போவோம். ம் இவ்வளோலாம் பொம்பளை இவ்வளோ கிடையாது பட்டுக்கா. எதை என் மருமகள் கூட ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இவ்வளோ ரெண்டு பேரும் சரியான பசாரி பசாரி. ஐயோ கடவுளை, ம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளை சலுவு கேட்கலன்னு கூப்பிடுவாள் ஊட்டி. ம் இவ்வளோ வாங்குற சண்டை ஆடாரு மாமா சண்டை வாங்கிவிட்டு ஆட்டோக்காரனா நீ நிற்கிறிய, இம்மா கேள்வி என்னை கேட்டால உன் மருமக நீ என்னட்ட கேட்ட போன வேண்டான்னு இழுத்து கொண்டு போய் நம்மளை நிற்க வச்சிடாளுவோ. கோர்ட்டு அடிக்கும். நம்மளால இவ்வளோட்ட பேசவே முடியாது டி. யாட்டி பங்கசம் வாட்டி போவோம். அவள் ஒருத்தி அங்கே அழுதுகிட்டே உக்காந்துக்கிறா, அவள் அழுதுகிட்டே உக்காரட்டும். நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது. இதுபோல புள்ளை இவ்வளோ கிடையாது. நான் பெற்றது எதுவுமே புள்ள கிடையாது பட்டுக்க. அதை ஃபஸ்ட்டு நீ புரிஞ்சுக்கோ. அம்மா என்னன்னா பேச்சு பேசுகிறாளுவோ. சங்க கட்டக்காரி ரத்தம் ஒழுங்கான ரத்தம் ஓடலை அப்படின்னா என் உடம்புல என்ன ரத்தம் ஓடுது, என் புருஷன் உடம்புல என்ன ரத்தம் ஓடுது, யாட்டி நல்ல ரத்தம் ஓடுறான்னு கேட்குறாளா? ம் அவள் திரும்பிக்கிட்டு கேட்டாக்கா நாங்கள் எங்கிட்ட மூஞ்ச வச்சுக்கிட்டு அம்மா சாமி என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்குறாளுவோ? ஏன்னா நாங்கள் என்ன புறம்போக்கான இவ்வளோ இவ்வளோ திட்டிக்கிறாளுவோ? ம் இதெல்லாம் எங்கடி போய் நம்ம சொல்கிறது? களப்பாடாக இருக்கட்டி களப்பாடு. சி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மாதிரி பிள்ளைய பட்டு இருக்கு நான் நாண்டுக்கிட்டு முட்டத்தில் தொங்கலாம் முட்டத்தில். அவன் எனக்கு ஒரு டவுட்டுக்கா, நீ ஏன் முட்டத்தில் தொங்குற? ஏன் அரியலூர் ஜெயங்கொண்டம் திருச்சி இந்த பக்கம் போய் தொங்கணும்னா ம் கரெக்டாக ஏன் அந்த முட்டத்தில் தொங்கணும்? அடி பாட வட்டி பாட வட்டி. ம் முட்டைனா என்னாச்சி? மூணு மூஞ்சி மொகர கட்டையும் பாரு. இத்தனை வயசு ஆயிருக்கா இந்த கா இந்த இது தெரியல. இவ்வளோ இவ்வளோ என்னட்டான் பண்ணிட்டுன்னு தெரியலையா? ஏட்டியா முட்டைனா என்னாச்சி? மேலே டீ ம் விட்டுறோம் விட்டுறோம் ம் விட்டுட்டு நின்றுக்கிட்டு தொங்குறட்டுன்னு சொல்கிறாங்களே அந்த கடை சொல்கிறேன் நானும். ஏ கர்மம் கர்மம், இவகிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு நமக்கு பத்து நாள் ஆகிடும். அதுக்கட்டி இவ்வளோ ரெண்டு பேரும் சண்டை வாங்கிக்கிட்டு ரெண்டு கோஷ்டியும் நம்மளை போட்டு ம் புரட்டி புரட்டி அடிக்கிறதுக்கு இவ திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா அவருக்கு. ஏட்டி அம்புஷம் ஒழுங்கா வாட்டி போவோம் அழுவாட. ம் இவ தொல்லை வர அங்கே டாங்கல, அவ தொல்லை வர அங்கே டாங்கல. இவ்வளோ ஈட்டுட்டு வந்ததுலேருந்து எனக்கு நிம்மதி இருக்கணும் பார்த்தா நிம்மதியும் இல்லை ஒன்றும் இல்லை, நிமிஷம் எல்லாம் இருக்குது எனக்கு. அட்டியா நீங்கள் வந்தால் வாங்க, வரலன்னா போங்க, நான் கிளம்புறேன். இவ்வளோ கிட்டலாம் நம்மளாம் பேச முடியாது. என்ன இந்த அக்கா இப்படி பறக்க பறக்கன்னு விட்டுட்டு ஓடுது? நம்ம நிலைமையை நினைச்சு நம்ம அழுட்டுக்கிட்டு உக்காந்துருக்குறோம். ம் என்னட்டு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு ரத்தம் வந்தாதான் அவங்கவுங்களுக்கு ரத்தம். ம் மற்றவங்களுக்குலாம் வந்தால் தக்காளி சட்னி இவ்வளோக்கு. ஆனையும் மகரையும் வரும் மகரை நான் வந்ததே தப்பாக போச்சேன். ம் எக்கா என் பங்கஜ அக்கா நீ யாரும் என்னட்டு போக்கா, எனக்கு மனசே கஷ்டமாக இருக்குது. ஆமாம் இப்போ நம்ம என்ன சொல்லிவிட்டோன்னு இந்த அக்கா வந்தாவா வரல நான் போகணும் ஓடுறா. ம் என்னம்மா பண்ணுறாளோ பிறகு இவன் அவளு வந்துட்டு ஓடுறா போல இருக்கு. சரி நம்மளும் போவோம், நம்ம ஏன் இங்கே உட்காந்துக்கிட்டு நம்ம மண்டையை வெடிச்சுக்கிட்டு உட்காரணும்.
ஏம்மா மாலினி, ம் உன்னை விட வயசுல பெரியவங்க தான் நாங்கள் எல்லாரும், சரியா? இந்த மாதிரி மரியாதை இல்லாத கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாத பேசுறிய, உனக்கு நல்லா இருக்காம்மா? ம் உன் உன் ரூம் வாசல்ல யார் நிற்க போறா? வந்து ஒட்டு கேட்டவங்கள நீ கையும் களவுமா பிடிச்சி நல்ல சங்க சங்க கேள்வி கேட்டான்னா இங்கே நாங்கள் பொதுவில் நிற்கிறோம், இங்கே வந்து இந்த மாதிரி கேள்விலாம் கேட்குறியே, இது நல்லா இருக்கா? ம் நூறா இருந்தாலும் உன் அன்னிக்கு என்ன வயசு? உங்கள் ரெண்டு பேர் அன்னிக்கும் ஒன்றை விட அஞ்சு வயசு ஆறு வயசு பெரியவங்களாச்சா. இந்த மாதிரி மதிப்பு மரியாதை இல்லாத இப்படி பேசுறியே, இது நல்லா இருக்குதாம்மா உனக்கு? ம் இதெல்லாம் என்ன புத்தின்னு தெரியலையே. சீச்சி, இந்த மாதிரிலாம் எப்படிக்கா இருக்குது? அப்பா நான் வந்திருக்கவே தேவையில்ல போல இருக்கு. கூப்பிட்டு வச்சு இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, நல்லாவா இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு, பேசுறதுக்கு, கேட்கறதுக்கு?
ஐயோ நம்ம மருமோள நாயத்துக்கு பேசுறா. ஐயோ இவ கூட நம்ம இருந்தா இவளுக்கு செலவு கேட்கலன்னு நம்மளை கேள்வி கேப்பா, நான் கிளம்புறோம். இங்க பாருங்க, சொல்லி அக்கா சொன்னது கூட கரெக்டு தான். நீங்கள் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏதோ வீட்டில் தான் போனால் போயுது ஒழியுதுன்னு கம்முன்னு இருக்கிறோம். ஏதோ வெளிநாட்டுக்கு வந்து அவங்க அவங்க நிம்மதியாக ஜாலியாக சந்தோஷமா சாப்பிட கூட முடியல. சாப்பிட்ற இடத்துல வந்து இந்த மாதிரியான எங்கிட்ட அடிக்கிறீங்களே. நீங்கள் என்ன பேசுங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, எது வேணாலும் போய் பண்ணுங்க, தொலைங்க. எங்ககிட்ட வந்து யார் பார்த்தது கொண்டதுன்னு கேட்டால் எங்களுக்கு இது வேலை பழப்பாது. எவடி அவ எவடி அவனு அம்மா மரியாதை இல்லாத பேசுற, நீ யார்டி நீனு? உனக்கு மரியாதை கட்டு போடும் பத்துக்க. என் படம் எப்படி தெரியுது உனக்கு? எனக்காவது உன்னை விட அஞ்சு வயசு பெரியவன் நான். பஞ்சவர்ணம் தக்க உன்னை விட பத்து வயசு பெரியவங்களாச்சா, கொஞ்சம் மட்டும் மரியாதை என்னன்னு தெரியுதா? ஆளுக்கு ஆள் வரீங்க, என்னடி எவடி போடி ஆடி ஊடின்னுக்கிட்டு. என்ன உங்களுக்கு மட்டும் மரியாதை என்ன கொஞ்சம் கூட தெரியாத? நல்ல குடும்பத்தில் பிறந்தா உங்களுக்கு தெரியும். என்ன பார்த்தாங்களாம் பார்க்கறது கொஞ்சம் பேசு, இன்னும் கொஞ்சம் ஆனால் சிண்டை இழுத்து வச்சு அறுத்து போடுறான். அறுத்து மரியாதை இல்லாத பேசிவிட்டு எம்மா திமிரா நின்றுக்கிட்டு யார் கேட்டாங்கன்னு ஒரு வெகு ஒரு இதில் தான் ஒரு மதிப்பில் வந்து கேட்குறா. ஆஹா, என்ன பார்த்தா எப்படி தெரியுதுமா நீ? உனக்கு இவ்வளவுதான் பார்த்துக்கா, அடிக்கிற அடியில பல்லெல்லாம் கொட்டி விடும் கொட்டி. ஆ, என்னம்மா அவடி இவடின்ற உன் வீட்டில் மாடாடி மரிச்சான்? ம் ஏன் மாடா? ம் மாடா மெச்சான் உன் வீட்டில்? என்னம்மா பேசுகிற கதை? எட்டி நீ எட்ட வாட்டி. ம் என்னம்மா அம்மா பேசி பேசுறா? என் தம்பி மா பொண்டாட்டி இருக்கட்டும், நான் கேட்கறேன் என்னண்ட வாட்டி. நீ செத்த வாயை மூடிக்கிட்டு இருக்கா? என்ன அவளுக்கு அம்மா திமிரா? அஞ்சு வயசு பெரியவளா இருந்தா அவளுக்கு நான் கா கீழே காலில் உழுந்து உழுந்து சாமி சரணம் சாமி சரணம் சொல்ல சொல்றாளா நீ? ம் கொஞ்சம் கூட ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. அவ இவன் என்ன மரியாதை இல்லாத பேசிக்கிட்டு இருக்கா. நான் அப்படிதான் பேசுவான். ம் அவ தான் நம்ம வீட்டுக்கு வாழ வந்துக்கிறா, நம்ம ஒன்றும் அவ வீட்டுக்கு வாழ போகலையே. ம் நம்ம பேசுறது என்னமோ நம்ம எப்படி நடந்துக்கணுமோ அப்படிதான் அவள் நமக்கு அடிமையாக தான் இருக்கணும் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவளும். எட்டிய கதையை மட்டும் பேசட்டி, என்னட்டியா ரொம்ப ஆங்காரமாக பேசுறிய? நீ பேசுறது அத்தனையும் தப்பு தப்பாக பேசுறட்டி. இதுக்கு தாண்டி உன் கூட சேர்ந்து சண்டை வாங்குறதுக்கே நான் வரதில்ல. என்ன மாதிரி பேச்சு பேசுறா பாரு பைத்தியக்காரி. இதை வாய மூடுன்னு சொல்லிவிட்டல, எட்ட போய் நில்லு, என்னால் பேசி சமாளிக்க முடியாது. இவர் வர சப்போர்ட்டுக்கு வராரு சப்போர்ட்டுக்கு. ஆ உன் தலையெழுத்தை யாரால மாற்ற முடியும்? போய் மாற அவ்வளோ கிட்ட, நான் ஒன்றும் பேச முடியாது.
ஏக்கா நீ திரும்ப திரும்ப கம்முன்னு நின்றுக்கிட்டு இருக்கக்கா. ம் அவ உன்னை விட வயசுல பத்து வயசு சின்னவ, என்ன மாதிரி மரியாதை கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்கிறா. நீ என்னமோ பேசிட்டு கிடக்குற, கம்முன்னு நிற்கிற. ம் இந்த மனோ தான் பாவம் கத்திட்டு கிடக்குறா. என்னன்னு கேட்க போறியா இல்லை நான் கேட்கட்டா உனக்கு பதிலா?
அட ஆமாக்கா, என்னக்கா நூறே இருந்தாலும் இப்படி பேசுறாள் இந்த மாலினி. ம் கொஞ்சமாவது ஒரு இது இருக்கா மட்டும் மரியாதை? இவ்வளோ என்ன ஆளுங்கன்னு தெரியலையே. ம் அட கடவுளை கடவுளை, ம் எப்படி அவடி இவடின்னு இப்படி பேசுறா? ம் எம்மா திமிரு பிடிச்சி போய் எப்படி பேசுறா பாரு அதர்மத்தில். ஓஹோ, இதுக்குதான் இவ்வளோ ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாளுல. எங்கண்டா அவ்வளோ மண்டை வெடிச்சு போயிடணும்.
நல்லா வேடிக்கை பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ம் நல்லா சண்டை போடட்டும் இன்னைக்கு. இந்த கடையெல்லாம் ஊருக்குள்ளே போய் சொல்கிறதுக்கு நமக்கு வேறு கடை இல்லைல்ல. இங்கே நடக்கிற கடையை அத்தனையும் போய் சொல்லணுமா வேணாமா? ம் சொல்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. கம்முன்னு கேட்போம் என்னடா நடக்குதுன்னு. நல்லா தான் டைம் பாஸ் ஆகுது நமக்கு. எட்டி எனக்கு கோபம் வராமலாம் இல்லட்டி. என் புருஷங்கார சொன்ன ஒரு வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு நின்றுட்டு இருக்கிறேன். இப்போ பாரு, இன்னொரு வாட்டி அவ ஏதாவது நம்மளை மரியாதையா மட்டும் மட்டு குறைவா பேசினான்னு வச்சுக்கோ, அவ சிந்த திருவி கிடக்கிறோம் திருவி. இரு இங்க பாரு, சொல்ல சொல்ல கேட்டுட்டு இருக்கிறேன், என்ன வாயை மூடி நின்றுட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? ஆ எவ அது பார்த்தது ஒழுங்கா சொல்லுங்க டி. ஆ ஒழுங்கா சொல்லுங்க, சொல்லிவிட்டேன் இன்னைக்கு. ஏட்டியே என் மனம் என்னடா வாட்டி இவளை இன்னைக்கு பேசுற வெள்ளம் கிடையாது, தள்ளு இப்படி. ஏட்டி என்ன சொன்ன? ம் உனக்கு எம்மா திமிரு இருந்தா இப்படி மட்டு குறையா மரியாதை குறையா இருப்ப.
அப்பா ம், என்னைய அடிக்கிறியா நீனு? இரு, நான் என்ன பண்றேன்னு பாரு. ஆ, ஆ.
ம் எம்மா திமிரு பிடிச்சி போய் எம்மா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற, அவளை இவளன்ற வீட்டுல மாட்டு மேய்ச்ச பண்ற, என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிற, கொஞ்சமாவது மரியாதை இருக்கா உனக்கு?
அக்கா அடிச்சுக்கிட்டே இருக்கிறா, எப்படி வேடிக்கை பார்க்கறா பாரு. ஐயோ அம்மா வலிக்குது.
மரியாதை இருக்கா? வாங்கு நல்லா. ம் என்ன மாதிரி ஆளா இருப்ப.
அப்படி போடு அருவாளை. ம், இது சூப்பர் அப்பு, நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. என்ன நம்ம அக்காவுக்கு ஒருவேளை பேய்க்கு பிடிச்சி போச்சா? ம், என்னடி இது, எதிர்பார்க்கவே இல்லையே நான் இதை.
ஏ சாமி, என்னடி அவ இவனை இப்படி போட்டு அடிச்சு விட்டாள? ஐயோ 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 ஐயோ, ஏம்மா எனக்கு வாங்கின மாதிரி இருக்குது அற. அட கடவுளை, எட்டியே ஒரு நாத்தனா கூட இல்லைன்னு ஒரு மரியாதை இல்லாத இங்க பாருட்டி பஞ்சவர்ணம் எப்படி இப்படி அடிச்ச நீனு? ம் ஏட்டியே அவ என்னடி தப்பு பண்ணா? எவடி அவ ஒட்டு கேட்டதுன்னு ஒரு பொத்தாம் பொதுவில் கேட்டதுக்கு என்னடி இப்படி போட்டு அடிச்சு விட்டியா? இப்பவே பாருட்டி உனக்கு என்ன பண்றேன்னு பாரு. இப்போ ஏட்டி வாட்டி மாலினி வா, அங்கே போய் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசணும் தான் இது சரிப்பட்டு வரும். வா டீ மானம் கட்டவள, ஏ தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு எனக்கு வெக்கமா இருக்கு டி. அவ இத்தனை அடி போட்டு அடிக்கிறா, என்னம்மா அடியை வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்க தெரியாதா டி உனக்கு? ம் என்னம்மா அழுதுகிட்டு நிற்கிறாள கையும் காலும் செத்துவ மாதிரி. வாட்டி இன்னைக்கு உனக்கு நான் வச்சிருக்கேன் வாட்டி வாட்டி என்ன என்ன பண்றேன்னு பாரு, என்னத்தை பண்றதுன்னு தெரியலையே. ம் இவளை என்ன பண்றது? ம் எப்படி அடிச்சுப்படி நிற்கிறா பாரு குத்துக்கள் கணக்கில். எட்டி வாட்டி இப்போவே ஊரை கூட்டுவோம், எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு என்னன்னு கேட்போம். நம்மளை பிக்னிக்கு இந்த ஊரை சுற்றி கூட்டு போகிறோம், வெளிநாட்டுக்கு கூட்டு போகிறோன்னு சொல்லி இப்படி போட்டு அடிக்கிறதுக்கு கூட்டு வந்துட்டா போடுறக்கு. வா இருக்கட்டும் இருக்கட்டும். எம்மா ம் தம்பி பொண்டாட்டி கொடுமையை இப்போ தாண்டி நான் கண்ணால் பார்க்குறேன். அத்தாக்காரி சொல்லும்போது கூட நம்பலை, இப்போ தான் பார்க்குறேன். வாட்டி வா. ஐயோ கடவுளை, இன்னைக்கு தாண்டி இவ பஞ்சவர்ணம் ஒரு பொம்பளையா நின்று செம்மாடி அடிச்சாண்ட மாலினிய. நல்ல சரியா சரியான போட்டு ஷபாஷ் சூப்பராக இருக்க. ம் இப்படி தான் அடிச்சுக்கணும் வாச்சிக்கணும். அட கடவுளை, இந்த மாதிரி சிரிப்பு வச்சிருக்கிறாளுல இந்த மொட்டைச்சி மருமகளும் மவளுவளும். ம் இவ்வளோக்குள்ளே என்னமோ போர் சண்டை நடக்கிற மாதிரி நடக்கிற, இதுக்கு ஒரு முடிவே இருக்காது போடுறக்கு. அடி வாங்கிக்கிட்டு அழுதுகிட்டு போகிறாள் மாலினி. ம் என்ன மாதிரி நான் அப்படி நான் இப்படின்னுக்கிட்டு புலம்பிக்கிட்டு கிடப்பா, இன்னைக்கு போய் உழ வாங்கிக்கிட்டு போகிறாள. ம் என்னத்த சொல்கிறது, என்ன பண்ணுறது? ம் ஏட்டி இங்கே பாருட்டி, வலி அதிகமாக இருக்காட்டி. ஏட்டி என்னட்டி அவள் ஆம்பளை மாரி அடிக்கிறாளா? ஏட்டி அவள் பொம்பளையே கிடையாது டி, என்ன மாதிரி அடிக்கிறா? ஐயா ஐயா, இந்த மாதிரி அடியை நான் பார்த்ததே இல்லையே டி.
எக்கா பேசு பேசுன்னு சொல்லி அவ கையில என்ன அடியை வாங்கி வச்சு கூட்டுக்கிட்டு போறிய, அதெல்லாம் நியாயமா? வலி தாங்க முடியலையே. எம்மா பாக்குதா ஒன்றும் இல்லாத தொழுக்கு தொழுக்குன்னு இருக்கிறாளாட்டுக்கு நினைச்சேன். ஆனா நிஜமாலும் இவன் நல்ல வெயிட்டுக்கா வலிக்குதே எம்மா.
இனிமே என் மேல பயம் இருக்குல்ல டீ இவ்வளோக்கு. ம் இனிமே ஏதோ பேசுகிற ஆளுலாம் என்னன்னு பார்ப்போம். ம் இ- நானும் போனா போகுது போனா போகுது, நம்ம புருஷன் பேச்சை காப்பாற்றுவோம். இன்னும் இருந்தா எம்மோ திமிரு பத்துக்க இவ்வளோக்கு. ம் என்னமோ பஞ்சவர்ணத்தை அவங்க அப்பா அம்மா தெருவில் பெத்து போட்ட மாதிரி தானே இவ்வளோ இருக்கிறாளுவோ. ம் இன்னியோட இவ்வளோ என்கிட்ட பேச.